Hello friends, welcome to my channel Addicted Heroine episode ஃபைவோட part two. Part two ஸ்டார்டிங்லேயே நம்ம டைகரை தான் காட்டுறாங்க. சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிகிட்ருக்கான். திடீர்னு மொபைல் ஏதோ மெசேஜ் வர அதை பார்த்துட்டே இருக்கான். என் வீட்டுக்கு சாப்பிடவா அப்படின்னு சொல்லி ஒன்லி கிட்டேருந்து கண்டினியூவாக மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அவன் ஏன் இப்படி நம்மளை படுத்திட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது டைகருக்கு. கண்ணாடியில் நிமிர்ந்து பார்த்தா அவன் தலைக்கு மேலே ஒன்லி உட்காந்து நீ வா என் வீட்டுக்கு சாப்பிடவா அப்படின்னு சொல்லி பேயெல்லாம் கூப்பிடும்ல அந்த மாதிரி தெரிஞ்சுது. அவன் பார்த்து பயந்துட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே திரும்ப திரும்ப பார்க்குறான். மறுபடியும் கண்ணாடியில் பார்க்க அந்த உருவம் போயிருச்சு. அப்போ இது கனவா இல்லை உண்மையானு ஒன்றும் புரியாமல் அவன் ஷோல்டரை வேற திரும்பி திரும்பி செக் பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு வேற ஒரு மாதிரி பயமாக இருக்குது, ஏன் இப்படி திரும்ப திரும்ப நடக்குது அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்க, சரி ஓகே நம்ம போயிடலாம், இங்கே நின்னா பிரச்சனைன்னு சொல்லி வேக வேகமாக கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது டைகர் அப்படியே வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டுருக்கான் பயந்து பயந்து. அவன் பக்கத்தில் பார்த்தா அங்கே ஒன்லி நிற்கிறான். நீ என் வீட்டுக்கு வரியா இல்லையா, விளையாட போறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஹஸ்கி வாய்ஸில் அவன் பக்கத்தில் போய் அப்படியே கேட்க அமைதியாகவே இருக்கான். என் கூட லஞ்சுக்கு வா. ம் நாளாக வரமாட்டேன் நாளாக வரமாட்டேன், இந்த மாதிரி என்கிட்ட பேசாத, எனக்கு இந்த மாதிரி பேசினா பிடிக்காது, நீ எவ்வளோ கூப்பிட்டாலும் நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்ல, நீ என் வீட்டுக்கு வரலனா நான் உன் வீட்டுக்கு வருவேன், உன் கூடயே வருவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி பேயெல்லாம் பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி ரஃப்பாகவே பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது டைகருக்கு இன்னும் ரொம்ப பயமாயிடுச்சு. அவன் வேறு ஷோல்டரில் கை வச்சு கை வச்சு பேசுகிறானா, இங்கே பாரு நான் உன்கிட்ட முடியாதுன்னு சொல்கிறேன்ல, என்னை விடு நான் போகிறேன்னு சொல்ல, நீ போனாலும் நான் உன் கூட வருவேன், என்னை உன் கூடயே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி கையை நீட்டிட்டு எலும்பு கூடு நிற்கும்ல அந்த மாதிரி நின்றுட்டுருக்கான். பயந்து போய் டைகர் வேக வேகமாக ஓடி போக அப்புறம் பார்த்தா சாப்பிடலான்னு சொல்லி அங்கே கேன்டீன் பக்கம் போனான். அங்கேயும் சும்மா இருக்க மாதிரி இல்லை. அதாவது நம்ம சார் பாப்புக்கு டைகர் ஏதோ வாங்கி தரான் கோகனட் புட்டிங் மாதிரி. திடீர்னு ஒன்லி டைகர் ஓடி வந்து அப்படியே அவன் கையை பிடிச்சிட்டு, பாப் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவன் வேணும்னு என்கிட்ட ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான், நீ என்னை விட்டு போயிடாத, என் கூடவே இருன்னு சொல்லி அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்க. இதை பார்க்கும்போது ஹீரோக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஹீரோ இவனுக்காக அந்த கோகனட் புட்டிங் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பான். இந்த பாப் உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க, வா சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ என்னை விட்டு போயிடாத பாப், என் பக்கத்துலேயே இருன்னு டைகர் அப்படியே பாப்பா ஹக் பண்ணிக்கிறான். கரெக்டாக ஒன்லி அவன் பக்கத்தில் வர, நானும் கொஞ்சம் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அந்த பக்கம் போக, பக்கத்தில் ஒட்டி ஒட்டி நிற்கிறத பார்த்து ஹீரோவுக்கு கடுப்பாகுது. பிடிச்சி அப்படியே அவனை அந்த பக்கம் தள்ள, இங்கே பாரு நீ என் பக்கத்தில் இருக்கனால அவன் பேசாமல் போகிறான், இல்லைன்னா அவன் என்கிட்ட வேணும்னு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் அவன் கூடயே தான் இருப்பேன்னு சொல்லி மறுபடியும் ஓடி வந்து அப்படியே பாப்போட கையை பிடிச்சிட்டே நிற்கிறான். இது கோகனட் பேன் கேக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அவன் வாங்கி கொடுத்தது, அதாவது ஹீரோ தான் வாங்கி கொடுத்துருப்பான், அதை அத்தனையும் எடுத்து அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏண்டா உனக்கு பிடிச்சா நீ வாங்கி சாப்பிட்றா, ஏண்டா அவனோட எடுத்து சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, அது இது ரொம்ப நல்லா இருந்தது அதனால தான் சாப்பிட்டேன், சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைகர் அந்த பக்கம் போக, டைகரை பார்த்து முறைச்சிக்கிட்டே அப்படியே அங்கே நின்றுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. சரி வா போகலான்னு சொல்ல, எங்கே போகிறோம், ம் அந்த பக்கம் போகலாம் இரு வார அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பாப் அப்படியே அந்த பக்கம் போக, அங்கே நம்ம சார் ஒன்லி அவன் போய் அவனுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி அப்படியே ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். பிங்க் மில்க், அதாவது ரோஸ் மில்க் மாதிரி அதில் கொஞ்சம் பியர்ல்ஸ்லாம் போட்டு ஒரு மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டுருக்கேன். சரி பே பண்ணிவிட்டு வாங்கலாம்னு நின்றுட்டுருக்கான். கரெக்டாக பாப்பா அவன்கிட்ட வரான். உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா டைகர் கிட்ட ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, நான் என்ன பண்ணுறேன்னு ஒன்லி கேட்குறான். அவன் ஸ்கூலுக்கு போகும்போது அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறியா? இல்லையே, நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதே இல்லை. அவன் சும்மா ஏதாவது சொல்லுவான். என்னை சுற்றி எத்தனை பொண்ணுங்க இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். என்னை சுற்றி பொண்ணுங்க வந்துட்டு இருக்கும்போது நான் எப்படா அவனை போய் பேசக்கூட டைம் இல்லை, அவன் பின்னாடி எப்படா போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக ஒன்லி சொல்லிட்டு இருக்கான். அவன்கிட்ட இந்த மாதிரி எதுவும் பண்ணாதடா சரியா அப்படின்னு சொல்ல, ம் சரிடா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. பேசி முடிச்சாச்சான்னு ஹீரோ கரெக்டாக அவன் பக்கத்தில் வரான். ம் பேசிட்டேங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்துட்டே இருக்க, அவங்களோட ரோஸ் மில்க் ரெடின்னு சொல்லி அங்கே வைக்க, அப்பாடா தப்பிச்சப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்லிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவனோட ரோஸ் மில்க் எடுத்து குடிச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, வீட்டுக்கு போகலான்னு ஹீரோவும் பாப்பும் போக கரெக்டாக டைகர் வரான். இன்றைக்கி நீ என் கூட வீட்டுக்கு வாடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்ல, டே நான் அவன்கிட்ட இதை பற்றி கேட்டேன்டா, அவன்கிட்ட எதுவுமே பண்ணுறதில்லன்னு என்கிட்ட சொன்னானேடா அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்கிறான். அவன்கிட்ட சும்மா தாண்டா சொல்கிறான், அவன் என்னை ஃபாலோ பண்ணிட்டு தாண்டா வரான்னு சொல்ல, அவன் இல்லைன்னு சொல்கிறான். இங்கே பாரு, உனக்கு தெரியும்ல சின்ன வயசுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, எப்பயாவது நான் உன்னை விட்டு எங்கேயும் போயிருக்கேனா? என்ன சொன் நான் சொன்னால் நீ நம்ப மாட்டியா? என்னை நம்ப மாட்டா, அவன் சொல்கிறது நம்புவியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே விடு, உன் கூட இன்றைக்கி நான் வீட்டுக்கு வரேன், அப்போ தான் உன்னை ஃபாலோ பண்ணுறானா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி பாப் சொல்ல, தேங்க்யூன்னு சொல்லி அப்படியே போய் டைகர் அவனை ஹக் பண்ணிக்கிறான். இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே நம்ம ஹீரோக்கு டென்ஷன் ஆகுது. நான் என்ன பண்ணுறது, நீ எங்கள் கூட வர மாதிரி இருந்தா வா, டைகரை போய் அவன் வீட்டில் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, அவன் கையை பிடிச்சிருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆகிடுது ஹீரோக்கு. இல்லை எனக்கு வர வேணான்னு தோணுதுன்னு சொல்ல, சரி அப்போ உனக்கு வர வேணான்னா நீ உங்கள் வீட்டுக்கு போ, எதுக்கு என் கூட வர அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக பாப் சொல்ல, அதை கேட்கும் போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஹீரோக்கு. நீ போகிறதுனா போ, அப்போ நான் அப்படின்னு சொல்ல, நீ தனியாக போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பிக்கிட்டான். இதை பார்க்கும்போது ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி நீ வா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே வேகமாக அவன் சைக்கிள் எடுத்து அந்த பக்கம் போக, பாப் அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறா. என்னடா அவன் அப்படித்தான் லூஸ் மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணுவான், அவனை பற்றிலாம் நீ ஃபீல் பண்ணாத, வா போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே டைகரை கூட்டிகிட்டு போயிட்டான். சேம் டைம் அப்படியே வீட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. சரி இவன் கோச்சிக்கிட்டான், அவனை சரி பண்ணலான்னு சொல்லி அவன் பின்னாடி பாப் வந்து நிற்கிறான். பட் காதில் ஏர்பாட்டு போட்டுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பாட்டு கேட்டுட்டு அமைதியாக இருக்க, பின்னாடி நின்று இவன் கூப்பிட்டுட்டே இருக்கான். ஏ ஹீரோ உன்னை தாண்டா கூப்பிடுறேன்னு சொல்ல, அவன் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்கான். இங்கே பாரு சொல்கிறது புரியுதா புரியலையா, சொல்கிறது கேளுடா அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கான். இவன் கண்டுக்காமல் இருக்கிறத பார்த்துட்டு என்னமோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் நம்ம பாப்பு. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. ஜாலியாக வீட்டில் உட்காந்துருக்க அப்பா வராரு. பப்பி நீ எதுக்கு அவன்கிட்ட சண்டை போட்டுட்ருக்க, அவன் பாரு வெளியவே நின்றுட்டுருக்கான், மழை வேறு பேஞ்சிட்ருக்கு, பாவம் நீ போய் கூப்பிடு அப்படின்னு சொல்லி அப்பா சொல்ல, நானும் அவனை வெளியே நிற்க சொன்னேன், அவன் வேணும்னு நின்றுட்டுருக்கான், நான் என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளையாட்ட பண்ணாத பாப்பி, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்பா நான் என்னப்பா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பாப் கேட்குறான். போ அவன்கிட்ட போய் பேசிட்டு அவனை கூட்டிகிட்டு வா, அவன் பாரு உன்கிட்ட கோச்சிட்டு வந்திருக்கான், நான் போய் கூப்பிட்டேன் ஆனால் அவன் என் கூட வரமாட்டான், நீ கூப்பிட்டாதான் வருவேன்னு சொல்கிறான், போய் கூப்பிட்டு வா பப்பி அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. பேசாமல் போங்கப்பா, அவன் தான் வரலன்னு சொன்னால் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு இந்த மாதிரி பண்ணாத, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, அவன் பாவம் தெரியுமா, வெளியே மழை பெய்யுது அவன் அதுலேயே உட்காந்துருக்கான்ல, போய் கூட்டிகிட்டு வாப்போ அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, பாப் அப்படியே அமைதியாக இருக்க, நீ சொன்னாலும் அப்புறம் பார்த்தா மழை ரொம்ப பேஞ்சிட்டே இருக்குது. அப்படியே ரெயின் கோட்டை போட்டுட்டு உட்காந்துருக்கான் அங்கே நம்ம ஹீரோ. கொடை எடுத்துகிட்டு அவனை பார்க்கறக்காக வரான். இப்போ எதுக்கு இப்படி ரெயின் கோட் போட்டு நீ இப்படி உட்காந்துருக்க, ஏன் இப்படிலாம் பண்ணுற, நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா கேட்கலையா, ஏன்டா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி பாப்பா அவன்கிட்ட போய் பேச அவன் அப்படியே அமைதியாக இருக்கான். இந்த பாயிண்டில் என்னை பீட் பண்ணணும்னு பார்க்குறியா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே அப்படியே பாப் நிற்க எதுவுமே பேசாமல் அப்படியே ஹீரோ உட்காந்துருக்கான். ஒரு மாதிரி இருக்குது அப்படியே பாப்புக்கு. முதல்ல உள்ளவா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிட அவன் அப்படியே உட்காந்தே இருக்கான். உன்னை தானே கூப்பிட்றேன், நீ வரியா இல்லையா, வரலன்னா நீ இங்கேயே உட்காரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல இதுக்கு மேலே விட்டா அவ்வளோதான் ஜுரம் வந்துடும்னு சொல்லி பயந்துட்டு டக்குன்னு ஹீரோ எந்திரிச்சுக்கிறான். போகலான்னு போகும்போது ஸ்லிப்பாகி அப்படியே பாப் கீழே விழுக போக அவனை அப்படியே ஒரு செகண்ட் பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க ரொமான்டிக் மூமெண்ட்டை மலையில் அப்படியே ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கண்ணும் கண்ணும் ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டை பார்க்கறக்கு. அப்புறம் ஒரு வழியாக ஹீரோவை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டான் பாப்பு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வரேன், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், இங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பு அந்த பக்கம் போக ஹீரோ வெயிட் பண்ணிருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு டைகர் வரான். பாப்பு எங்கள் பாத்ரூம்லையா இருக்கான்னு சொல்ல ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எதுக்கு அவனை பார்க்க போகிற, உள்ளே எதுக்கு போகிற அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, நான் வீட்டுக்கு போகிறேன், அவனை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, நீ மனுஷன் தானே, உனக்கெல்லாம் மனுஷனாக இருந்தால் அறிவு இருக்கணும், ஏன் உனக்கு ஒருத்தனை ஹேண்டில் பண்ண முடியாதா, ஒரு பிரச்சனைனா முதல்ல நீ ஹேண்டில் பண்ண பழகிக்க, அதை விட்டுட்டு அவனை போய் ஹெல்ப் கேட்டுகிட்டே இருக்க, ஒருத்தரை சால்வ் பண்ண உன்னால் முடியாதா, உன்னால் முடியலன்னா நீ அவனை கூப்பிடலாம், நீ ஏன்டா இப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்ன பேச முடியுமோ அவ்வளோ பேசி வச்சு செஞ்சுட்டா ஹீரோ. அதெல்லாம் கேட்கும்போது டைகருக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் நீ வந்து அவனை கூட்டிகிட்டு போகிறது என்ன, இது என்ன டெய்லி நடந்துட்டுருக்கு, உனக்கு பயமாக இருக்குது அப்படித்தானேன்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, யார் சொன்னால் எனக்கு பயம்னு, யாரும் எனக்காக எதுவும் பண்ண தேவையில்லை, என்னை எனக்கே பார்த்துக்க தெரியும், யார் என் கூட வர வேணாம் நானே போய்க்குவேன் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசின பேசல டென்ஷன் ஆயிடுச்சு டைகருக்கு. ஆ டைகர் வந்துட்டியா, சரி வா வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அங்கே பாப்பு வந்து நிற்க, எதுக்கு எதுக்கு வீட்டுக்கு போகணும், நானும் மனுஷன் தானே, என்னால் என்னோடய பிரச்சனையை ஓனாக சால்வ் பண்ண முடியும், எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது சரியா, நானே பார்த்துக்கிறேன் ம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஏதோ பில்டப் பண்ணிவிட்டு அப்படியே டைகர் அந்த பக்கம் போகிறான். அவன் பா போகிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரலான்னு கிளம்பி வர அடுத்து இங்கே ஆன்ட்டி ஜெப்போட ஷாப்பு தான் காட்டுறாங்க. அங்கே ஏதோ போர்டு வைக்கிறதுக்காக அங்கிள் ட்ரை பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஆன்ட்டி கீழே நின்று அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்து விழுந்துடாதீங்க, மெதுவாக கீழே இறங்கி வாங்க. ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிறத கரெக்டாக ஹீரோவும் பாப்பா அந்த பக்கம் வராங்க, பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது இங்கே பார்த்தியா ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, அதாவது ஓல்டு பீப்புள்ஸ் ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஃப்ளட் பண்ணிகிட்டு இருக்கிறது ம் நல்லா தான் இருக்குது, ஆனால் லூஸ் மாதிரிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல, ஏன் உனக்கு பொறாமையாக இருக்கா உங்கள் அப்பா இன்னொருத்தர் கூட பேசும்போது அப்படின்னு சொல்ல, ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஆனால் அவங்களுக்குன்னு நிறைய மெமரிஸ் இருக்கும், ஆன்டி ஜெப் ரொம்ப கஷ்டப்படுவாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பாப் பேச ஆரம்பிக்கிறான். சரி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஆன்டி ஜெப்பு குழந்தை இருக்குது, அது அவங்க குழந்தை தானே, அப்போ அவங்க ஹஸ்பண்ட் எங்கே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். அவங்க ஹஸ்பண்டா, அது ஒரு பெரிய கதை, அவங்க ஃபேமிலியில் நடந்த ஒரு கதை, அதெல்லாம் நீ கேட்டனா அவ்வளோதான், அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள ஏமாற்றிட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான் நம்ம பாப்பு. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக மூஞ்சிலாம் தொடச்சி விட்டுக்கிறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாப்புக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு தெரியல, அவங்க கூட அவங்க ஹஸ்பண்ட் இருந்தப்போ அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க.
கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. திடீர்னு அந்த ஆள் ஓடி போயிட்டான். அவன் சரியில்லை, அப்பப்போ வருவான், பணத்துக்காக வருவான், மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி அவன் தான் வேணான்னு சொல்லி போயாச்சுல, மறுபடியும் எதுக்கு இவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்களுக்கான ஒரு லைஃப் அவங்க வந்து ஏற்றுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுல்ல, கல்யாணம் பண்ணிக்கலாம் தான், பட் அது ஆன்ட்டி ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்ல, ஆன்ட்டி ஒத்துக்கணுன்னா எனக்கு ஒன்றும் புரியல, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்ல, அப்போ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லது தானே, ஏன் உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறா ஹீரோ. அதெல்லாம் கேட்கும்போது பாப்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, யோசிச்சுட்டே இருக்கான். ஆனால் ஏன் அப்பாவுக்கு அதில் விருப்பம் இருக்கணும்ல, அப்பாவுக்கு அது பிடிச்சா தானே பண்ண முடியும்னு சொல்ல, ஒருவேளை உங்கள் அப்பா உன்னை பற்றி யோசிக்கிறாரு என்னமோ, அவருக்கும் கொஞ்சம் பிரேக் தேவைப்படுது, கொஞ்ச நாள் ஆகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பாப் சொல்ல, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க லைஃப்பில் எல்லாமே அவங்களுக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது, அவங்களோட ஃபீலிங்ஸை உன்னால் கூட அவங்க வெளியே சொல்ல கஷ்டப்படலாம், உன்னை பற்றி யோசிச்சுட்டு கூட அப்பா அமைதியாக இருக்கலாம்ல, நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டே இருக்க, இதெல்லாத்தையும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் பாப்பு. அடுத்த நாள் நைட்டு அப்படியே உட்காந்து பேசிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க மூணு பேரும். அது டியானு, ஹீரோ, அப்புறம் நம்ம பாப்பு. டியான் ஏதோ ட்ராயிங் பண்ணிட்டு இதை நான் அம்மா வந்தோடனே காட்டுவேனே அப்படின்னு சொல்ல, அம்மா கிட்ட தான் காட்டுவியா, என்கிட்ட காட்ட மாட்டியா, ஃபர்ஸ்ட் நான் பார்க்குறேன் அதுக்கப்புறம் அம்மா பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. எனக்கு குளிர மாதிரி இருக்குது டியான், உனக்கும் குளிருதான்னு சொல்லிட்டு வேணும்னே அவன் பக்கத்தில் போய் டியானை ஹக் பண்ணுற மாதிரி ஹக் பண்ணிட்டு ஹீரோ அப்படியே பாப் மேலே கையை போகிறான். ஒழுங்காக கையை எடுத்துரு, இல்லைன்னா கையை அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே விளையாண்டுட்டு இருக்காங்க மூணு பேரும். இவங்க மூமெண்ட் இப்படியே போயிட்டு இருக்க திடீர்னு மேலே ஏதோ சத்தம் கேட்குது. ஆன்ட்டி ஜேப் வந்தாச்சா, இன்னும் வரல, மேலே என்ன சத்தம் கேட்குதுன்னு பார்த்து பேசிக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா ரெண்டு திருடங்க அங்கே வராங்க. அங்கே ஏதோ திருடிட்டு போகிற மாதிரி ஒரு பையில எடுத்துகிட்டு போக அது அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி டியான்னு சொல்கிறான். அந்த திருடங்களையும் பிடிச்சிட்டான் ஹீரோ. போலீஸும் அங்கே வந்துருச்சு. ஸோ ஆன்ட்டி அங்கிள் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. என்னத்தை திருடிட்டு போனான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, டியானோட அந்த பிக்கி பேங்க்கு அதை தான் தூக்கி வச்சிருக்கான். உனக்கு அறிவே இல்லையா, உன் குழந்தையோட பிக்கி பேங்கை தூக்கிட்டு போகிற அளவுக்கு நீ வந்துட்டியா, இவ்வளோ கேவலமானவனா நீ அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி ஜேப் கத்திட்டே இருக்காங்க. முதல்ல உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, இப்போ என்னை அரெஸ்ட் பண்ணால் உன் பையன் ஃபீல் பண்ண மாட்டானா, அவங்க அப்பா ஜெயிலில் இருக்கான்னு ஃபீல் பண்ண மாட்டானான்னு சொல்ல, அப்பா ஜெயிலில் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல, தப்பு பண்ணி தானே அப்பா ஜெயிலுக்கு போனார், என் பையன் கண்டிப்பாக என்ன ஒரு நாள் புரிஞ்சுப்பான், நீங்கள் தேவையில்லாமல் பேச வேணாம், முதல்ல இவனை கூட்டிகிட்டு போங்க, குழந்தையோட பிக்கி பேங்கை கூட விடாமல் தூக்கிட்டு போகிறான் பாருன்னு ஒரு மாதிரி ஆன்ட்டி அப்படி கத்தி கத்தி அழுதுட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் யோசிச்சுக்கிட்டே அப்படியே பாப் புக்கை கையில் வச்சு படிச்சுட்டு இருக்க டியான் அங்கே பால் விளையாண்டுருக்கான் அங்கிள் கூட. ரெண்டு பேரும் பால் விளையாண்டுட்டே இருக்க, குளிக்க போகலாமா டியான், வரியா போகலாம் அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க டியானை. அங்கிள்கிட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கிட்டு வா, அவங்க அவங்களோட பாத்ரூமில் தான் நம்ம குளிக்க போகிறோன்னு சொல்ல, அந்த பையனும் க்யூட்டாக அங்கிள் பர்மிஷன் கொடுங்கன்னு வாங்கிட்டு அந்த பக்கம் போக, அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்கன்னு சொல்ல, என்னாச்சு பப்பி என்னாச்சு அப்படின்னு சொல்லி அப்பா அங்கே போக, அங்கே தம்பிக்கு குளிக்க வச்சுட்ருக்காங்க ஆன்ட்டி. அது வந்து உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி பாப்புக்கு ஒரு மாதிரி ட ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. அது நீங்கள் அதாவது டியானையும் ஆன்ட்டி ஜெப்பையும் ஒருத்தர் பத்திரமா பார்த்துக்கணும்ப்பா, அது உங்களால் மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல அப்பா கதை கேட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இவன் திடீர்னு இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி. பாப் நீ என்ன இப்படி பேசுகிற, யாராவது உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா என்னை பற்றி தப்பா, அதனால தான் இப்படிலாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது என் மனசில் தோணுச்சு, நானாக தான் உங்ககிட்ட கேட்குறேன். அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சேஃப்டி வேணும்னு தோணுச்சு, நம்ம கூட அவங்க வந்துட்டால் நல்லா இருக்கும்னு தோணுது. அவங்க அங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுறதுக்கு நம்ம கூட இருக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஹீரோ பற்றி தான் சொல்கிறேன், ஹீரோவும் மேலே தான் இருக்கான். ஸோ நீங்கள் என்னை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கப்பா, ஏன் இந்த மாதிரி இருக்க சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நான் நல்லது தான் சொல்கிறேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், நான் இப்போ வளர்ந்துட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஒன்றா இருந்தால் எனக்கு ஓகே. ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு டோம் பார்த்து நான் அங்கேயே ஷிஃப்ட் ஆகிக்கிறேன், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் முதல்ல பார்த்துக்கங்கப்பா உங்களோட லைஃப்பை, நான் இப்போ வளர்ந்துட்டேன், ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் டீனேஜர்ஸ்க்குன்னு ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுதுல்ல, அந்த ஸ்டேஜ் எனக்கும் வந்துருச்சு. ஸோ நான் இப்போ வளர்ந்தனால எனக்கும் அந்த மாதிரி என்ன இருக்கணும் என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியுது. நீங்கள் என்னை பற்றி எந்த கவலையும் பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா கிட்ட சொல்லிட்டே இருக்கா. அப்பாவுக்கு ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. என்னடா பப்பி இப்படிலாம் பேசுகிறானேங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்க, நீ உன்னோட அப்பாவை இழந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் உனக்கு இருக்காதா அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, உன் அம்மா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீ ஹீரோ மேலே கோவப்பட்ட, அது எப்படி இதை ஈஸியாக உன்னால் ஏற்றுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அப்பா நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அப்போ எனக்கு புரியல, இப்போ எனக்கு புரியுது, லைஃப்னால் என்னன்னு எனக்கும் தெரியுது, நான் இப்போ வளர்ந்துட்டேன்ப்பா, நான் இப்போ பெரிய பையனாக இருக்கேன், ஸோ லைஃப்பை பற்றி எனக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களோட லைஃப்பை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. அம்மா கல்யாணம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்காங்க, உங்களுக்கு அந்த சந்தோஷம் வேணும்னு எனக்கு தோணுதுப்பா, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி பாப்பத்தெல்லாம் பேச அப்பாவுக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. நீ சந்தோஷமாக இருப்பானா, உனக்காக எது வேணாலும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பா ஒரு மாதிரி பார்க்க, எனக்கு உங்களோட சந்தோஷம் தான்ப்பா ரொம்ப முக்கியம், உங்களை சந்தோஷமாக பார்த்தா அதுதான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிற மாதிரி பாப்பா அப்பா கிட்ட பேச ரெண்டு பேர் அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. முதல்ல என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்கள், ஸோ உங்கள் ஹேரு வெள்ளையாகிறதுக்குள்ளே சீக்கிரமாக உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல அப்படியே அப்பா போய் பாப்பா ஹக் பண்ணிக்கிறாரு. உனக்கு தெரியுமா பாப், இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப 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 லவ் பண்ணுற பர்சன் நீ மட்டும்தான், உனக்கு அப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் எல்லாமேன்னு சொல்லி அப்பா அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுக. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஆன்ட்டிக்கும் அங்கிளுக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க ரிச்சுவல்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் அங்கே பண்ணிகிட்ருக்க ஒரு ஒரு மூமெண்ட்டும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆன்ட்டியும் பார்க்குறதுக்கு நல்லா ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு, அப்பா ரெட் கலர் ட்ரெஸ்ஸு. ஸோ அங்கே ஃபேமிலி எல்லாருமே அந்த ரெட் கலர் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு காஸ்டியூம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பாட்டி கூட ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்காங்க. ஸோ அப்படியே ஹாப்பியாக இருக்குது எல்லாரோட மூமெண்ட்டும், அப்படியே சந்தோஷமாக போயிட்டே இருக்குது. அந்த மேரேஜ் ஒரு மாதிரி நல்லபடியாக ஜாலியாக போயிட்டுருக்கு. திடீர்னு திரும்பி பார்த்தா பாப்பா காணோம். ஹீரோ எங்கடா போனான் பாப்புன்னு சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கான். அவனை காணோம். சரி ஓகேன்னு வந்து பார்த்தா அவன் ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
அங்கே வரும்போது ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பாப்பா அந்த இடத்துல பார்க்க. அவன் அப்படியே அழுதுட்ருக்க, நீ இங்கே தான் இருக்கியா, நான் உன்னை தேடி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாப் பக்கத்தில் ஹீரோ அப்படியே உட்காந்து பார்க்க பாப் அப்படியே ஏதோ அமைதியாக உட்காந்து அழுதுட்ருக்காங்கிறது நம்ம ஹீரோக்கு புரியுது. நீ ஓகேவான்னு அவனை பார்த்து கேட்க ம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்கான் பாப், எதுவுமே பேசாமல் இருக்கான். ஏய் உண்மையாக நீ ஓகேவா இல்லையா என்கிட்ட சொல்லுங்கிற மாதிரி அவனை லைட்டாக ஒரு இடி இடிக்க அவன் அப்படியே அமைதியாக தலை மட்டும் ஆட்டுறான். நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பாப் அமைதியாக இருக்கான். அவனை பார்த்தோன்னே அவன் ஃபீல் பண்ணுறாங்கிறது வந்து ஹீரோக்கும் புரியுது. ஹீரோ அவன்கிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அவனுக்கும் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. அது வந்து அவர் இன்னும் உன் அப்பா தான் சரியா, அது உனக்கு தெரியும்ல, அவர் எப்பயுமே உன் அப்பா தான், நீ கொஞ்சம் ஓவராலாம் திங்க் பண்ண தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அதை கேட்டுட்டு பாப்பு எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாகவே இருக்கான். எல்லாமே நல்லது தான், எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னோடய துணியை ஒரு தப்பான ஒரு லாண்ட்ரியில் போட்டு கரையாக்கிறதுக்கு யாருமே இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறான். அப்படியே ஹீரோக்கு அவன் பேச பேச ஒரு மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் யாராவது காலுக்கு போகிற க்ரீம் எடுத்து இந்தா உன் பிம்பிள்ஸ்க்கு போட்டுக்கன்னு என்கிட்ட யார் கொடுப்பா, அப்படியும் கொடுக்க ஆள் இல்லைல்ல எனக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் டேஸ்ட்டே இல்லாத ஒரு ஃபுட்டு, டாக்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபுட்டை செஞ்சு கொடுத்து சாப்பிடுன்னு சொல்ல யாருமே இல்லைல்ல எனக்கு அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஹீரோக்கு. அப்படியே அழுதுகிட்டே பாப்பா அவனோட லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறான். இது எல்லாமே நல்லது தானே, விடு, நல்லதுக்கு தான் நினச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ஹீரோ பேசுகிறான். பட்டு பாப்னால தான் அதை ஏற்றுக்க முடியல. என்னதான் அப்பா கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னாலும் இன்னொருத்தர் நம்ம லைஃப்பில் வராங்கங்கும் போது அது ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. நல்லது தான், நான் நினச்சிட்டு இருந்தேன் என் அப்பா என்னை மட்டும்தான் எப்பயுமே லவ் பண்ணிகிட்டே இருப்பார்னு, இப்போ அதையும் ஷேர் பண்ணிக்க ஆள் வந்துருச்சுல, எனக்குன்னு யாரும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அவன் அழுதுகிட்டே இருக்க ஹீரோக்கு இவனோட ஃபீலிங்ஸு புரியுது. இங்கே பாரு பாப், நீ சொல்கிறபடி எதுவுமே கிடையாது சரியா, நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு அந்த மாதிரி டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டு சாப்பிட்ணுன்னா என்கிட்ட சொல்லு, நானும் உனக்கு அதே மாதிரி ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி தருவேன் சரியா, உன் அப்பாவை விட மோசமாக செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலேயே உனக்கு ரொம்ப பெஸ்ட்டான என்ன கொடுக்க முடியுமோ அதையும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் ஷோல்டரில் கையை வச்சு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க அவன் அமைதியாக ஒரு செகண்ட் ஹீரோவை பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உனக்கு நான் கொடுக்குற லவ் யார்கிட்ட இருந்தும் கொடுக்கவே முடியாது, ஏன்னா அளவுக்கு யாரும் உன்னை இவ்வளோ லவ் பண்ண முடியாது, இந்த லவ் எப்பயுமே உனக்கு மட்டும்தான்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோ அவனை பார்த்துட்டே இருக்க பாப் அப்படியே அவனை எமோஷ்னலாக போய் அப்படியே ஹக் பண்ணிக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.